ஸோ இந்த புத்தகம் பேர் வந்து கதை சொல்லும் கலை, முருகபூபதி அவர்கள் வந்து எழுதியது. இந்த புத்தகத்தை வந்து இப்போ தான் நேற்று தான் நம்ம ஆர்டர் பண்ணோம். இந்த சேனலில் வந்து முழுசாகவே அந்த வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். எந்தெந்த புக்கெலாம் ஆர்டர் பண்ணோம், எவ்வளோ ஆஃபர்லன்னு நீங்கள் வாய்ப்பு இருந்தால் பாருங்கள். இந்த புத்தகம் வந்து எதை பற்றி சொல்லும் அப்படின்னா வந்து கதையோட இம்பார்ட்டன்ஸை பற்றி சொல்லும். அதாவது கதைகள் வந்து இப்போ ரொம்ப ரொம்ப முக்கியம். குழந்தைங்களுக்கு கதை சொல்கிறதும், குழந்தைங்கள்ட்ட கதை கேட்குறதும், அவங்கள வந்து கதை எழுத வைக்கிறதும் ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ உள்ள காலகட்டத்தில் வந்து எல்லாத்தையும் அவங்களுக்கு வந்து கதை மூலியமாக தான் புரிய வைக்க முடியும்னு சொல்லிட்டு கதையோட முக்கியத்துவத்தை வந்து முழுக்க முழுக்க இது பேசுறது. கதையோட முக்கியத்துவத்தையும் குழந்தைங்களுக்கு வந்து கதை எவ்வளோ முக்கியம் அப்படின்றத பேசுறது அந்த புத்தகம். ஒரு முப்பது பக்கங்கள் உள்ளது. முப்பது ரூபாய் இந்த புத்தகம். ஸோ இந்த புத்தகத்தில் வந்து சின்னது என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, கதைகள் எத்தனை ஆயிரம் முறை எத்தனை ஆயிரம் வருடங்கள் சொல்லப்பட்ட போதும் அதற்கு வயதே ஆவதில்லை. அதற்கு பதிலாக இன்று பிறந்த செடியைப் போல தனியாக அதிசயமும் ஈரமும் கொண்டிருக்கிறது. தெரிந்த கதை என்ற போதும் கதை ஒன்று போல் சொல்லப்படுவதே இல்லை. மாறாக கதை சொல்லப்படும் சூழல் சொல்முறையில் ஒவ்வொரு முறையும் புது கதையாக சொல்லப்படுகிறதுன்னு சொல்லிட்டு முழுக்க முழுக்க கதை சார்ந்த அந்த புத்தகம் வந்திருக்கும். கதை சொல்லும் கலை, முருகபூபதி அவர்கள் எழுதியது. வாய்ப்பு இருந்தால் வாங்கி படிங்க. நன்றி.